Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். முட்டை கொத்தி இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை எடுத்துருக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பொரியட்டும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பாதியாக வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
தேவையான மசாலா சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம தேவையான அளவு இட்லியை உதிர்த்து வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 இட்லி எடுத்துருக்கிறேன், அதுக்கு ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டை சேர்த்த உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. இல்லைன்னா பெரிய பெரிய பீஸாக ஆயிரும். அது இட்லி கூட சேர்ந்து வரும்போது நல்லா இருக்காது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி இட்லியில் இருக்கும், அதனால நம்ம பார்த்து சேர்த்துக்கிடணும். முட்டை நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இட்லியை இது கூட சேர்த்துடலாம். இட்லியும் முட்டையும் சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியில் பொடிசாக நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை கொத்து இட்லி நமக்கு ரெடி ஆகிட்டு. எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். Thank you.